ஒரு காட்டின் அருகே வேடன் ஒருவன் தன் குடும்பத்துடன் வசித்து வந்தான். அவனுக்கு மனைவியும் ஒரு மகளும் இருந்தனர். அவன் தினந்தோறும் அக்காட்டில் வேட்டையாடி காலம் கழித்து வந்தான். ஒரு நாள் மாலை வேடனும் அவனது மனைவியும் வெளியில் சென்றிருந்தனர். வேடனது மகள் தனியே குடிசையில் இருந்தாள். அருகில் உள்ள குட்டைக்குச் சென்று தண்ணீர் எடுத்து வந்தாள். தலையில் தண்ணீர் குடத்துடன் தனது குடிசை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அந்த சமயம் சிங்கம் ஒன்று அந்த வழியே வந்தது. அது அந்த பெண்ணைக் கண்டது. அவளது அழகைக் கண்டு அவளை மணக்க விரும்பியது. சிங்கம் பெண்ணை நெருங்கி, பெண்ணே, உன்னை நான் மணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். நீ என்ன சொல்கிறாய்? என்றது. இது கேட்ட அந்த பெண் சிறிது அச்சமுற்றாள். ஆனால் சமாளித்துக் கொண்டு சிங்கத்திடம், உன்னை மணக்கச் சம்மதிக்கிறேன், தண்ணீர் குடத்தை குடிசையில் வைத்துவிட்டு வருகிறேன் என்று கூறி குடிசையினுள் சென்றாள். சிங்கமும் ஆவலுடன் குடிசையின் வாயிலில் காத்திருந்தது. அப்பெண் குடிசையில் தண்ணீர் குடத்தை வைத்துவிட்டு வெளியே வந்தாள். சிங்கத்திடம், நான் உன்னை மணம் செய்து கொள்ளத் தயார். ஆனால் உனது பற்களையும் நகங்களையும் கண்டால் மிக்க பயமாக இருக்கிறது என்றாள். அதற்குச் சிங்கம், அப்படியானால் நீ எனது பற்களையும் நகங்களையும் பிடுங்கி எடுத்துவிடு என்றது. உடனே அப்பெண் உள்ளே சென்று ஒரு கூரிய கருவி எடுத்து வந்தாள். சிங்கத்தின் நகங்களையும் பற்களையும் அக்கருவியால் சுலபமாக எடுத்துவிட்டாள். திரும்ப உள்ளே சென்று அக்கருவியை வைத்துவிட்டு ஒரு பெரிய தடியுடன் வெளியே வந்தாள். இப்பொழுது சிங்கத்திடம் அவளுக்கு சிறிதும் அச்சமில்லை. அத்தடியால் சிங்கத்தை அடிக்க ஆரம்பித்தாள். தன் சக்தியை இழந்த சிங்கம் ஒன்றும் செய்ய முடியால் பயந்து அங்கிருந்து ஓடி காட்டிற்குள் மறைந்தது. குமரியும் தனது சாமர்த்தியத்தால் சிங்கத்திடமிருந்து தப்பினாள்.
Thanks for watching. Please subscribe for more videos.